நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப குழப்பமான விஷயத்தை அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு தெளிவு நிலைக்கு வரணுங்கிறதுக்காக நான் வந்து இந்த தகவலை வந்து சொல்ல போகிறேன், சரிங்களா? ரொம்ப குழப்பமாக இருக்கும், என்னடா அது அப்பப்போ ஷெட்யூல் விடுறாங்க, டிஆர்பியோட ஷெட்யூல் விடுறாங்க. ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் மட்டுமாவே இருக்குது. அதன்படி வந்து அந்த டைமில் தேர்வுக்கான அறிவிப்போ அல்லது ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்போ எதுவுமே வரதில்லை. அல்லது பாடத்திட்டம் கூட இன்ன வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டில் போட்ட அரசாணைக்கு இன்ன வரைக்கும் அதுவும் வரல. ஒன்று, தேர்வு நடத்துகிறாங்களா இல்லையா, அல்லது ஆசிரியர் நியமனம் போராட்டத்துக்கு செல்கிறவங்களுக்கு சாதகமாக அமையுதா இல்லையா, ரெண்டுக்குமே பதில் வந்து இன்னுமே வந்து தெரியல, நடுநிலையாகவே இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டில் போட்ட அரசாணைக்கு trb வெப்சைட்டில் இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து வருடமாக பாடத்திட்டம் வெளிவரவே இல்லை. இதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஐந்து வருடம் ஆச்சு. அட்டவணை பார்த்திங்கன்னா டிஆர்பியோட ஷெடியூல் அப்போ இருந்து விட்டுட்டே வராங்க, கடந்த ஆட்சி முதற்கொண்டே, சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இது வந்து நான்காவது அல்லது ஐந்தாவது ஷெடியூல் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக, சரிங்களா? ஷெடியூல் பார்த்திங்கன்னா ஷெடியூலாகவே இருக்குது. அன்னைக்கு இருந்து, அதாவது கிட்டத்தட்ட ஐந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஒருத்தன் புத்தகத்தை தூக்கி அந்த ஷெடியூல் படி சிலபஸ் அல்லது பாடத்திட்டம் வெளியிடப்பட்டு அந்த தேதியில் நடக்கும்னு நினச்சி புக்கை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிருந்தா, வீட்டில் இருந்து வேலைக்கு போகாமல் படிக்க ஆரம்பிச்சிருந்தா இன்றைக்கி வந்து அவன் வந்து பிச்சைக்காரன். ஏன்னா வந்து வேலைக்கு அவன் வந்து போக முடியாது. இந்தா வரும், அடுத்த மாதம் வரும், இந்தா அந்தாண்ட மாதம் வந்துடும், இந்த அடுத்த ஆறு மாதத்துல அறிவிப்பு வந்துடும், பாடத்திட்டம் வந்துடும், எப்படி வேலைக்கு போயிடலான்னு வீட்லேயே உக்காந்து இருந்தானா இன்றைக்கி பிச்சைக்காரனை விட மோசமான நிலையில் கண்டிப்பாக அவனுடைய நிலைமை வந்து தள்ளப்பட்டிருக்கும். இதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்தே இருக்காது. அந்த மாதிரி தான் இன்றைக்கு நிலைமையும் வந்து போய்கிட்டு இருக்கு. ஷெட்யூல் மட்டும் இந்த ஆட்சியை பொறுத்தவரை இன்னும் மூணு ஷெட்யூல் வந்து விட்டாங்க. போன ஆட்சியில் ஒன்று ரெண்டு ஷெட்யூல் வந்திருக்கும். இந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட இது வந்து மூணாவது ஷெட்யூலு. ஷெட்யூல் படி வந்து தேர்வு பட்டதாரி இடைநிலை ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பு இன்றைய தேதி வரை வரல. பாடத்திட்டம் trb வெப்சைட்டில் வரல. அங்கே எந்த கோச்சிங் சென்டர் போய் நீங்கள் போய் கேட்டாலும் சரி, அறிவிப்பு வருமா வராதா, அல்லது என்ன செய்யலாம், படிக்கலாமா அப்படின்னு யாரை யூடியூப்பில் அல்லது எங்கே போய் கோச்சிங் சென்டரில் கேட்டாலும் சரி, யூடியூப்பில் வீடியோ போடுறவங்கள கேட்டாலும் சரி, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவங்களும் இந்த ஆறு மாதத்தில் வந்துடும், இந்த மூன்று மாதத்தில் வந்துடும், நம்மளும் ஏன்னா அப்படி நம்மளும் போட்டவங்க தான் வீடியோ பதிவு வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்கள இப்போ கேட்டாலும் புதுசாக இருக்கிறவங்க இதான் வந்துடும் வந்துடும் படிங்க படிங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் யாரும் எதிர்மறையான கருத்துக்களை வந்து பதிவிட மாட்டாங்க, படிங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் நாட்கள் ஜூனுக்கு மேலே தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக வேலைக்கு போயிட்டு படிக்கிறது தான் இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? போட்டித் தேர்வு வைக்கிறதா இருந்தால் நீங்கள் இப்போ இருந்து, அதாவது வேலைக்கு போயிட்டு நீங்கள் படிங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். வேலையை விட்டுட்டு படிக்காதீங்க. அறிவிப்பு வந்த பிறகு வேணால் முழுமையாக இறங்கி படிக்கலாம். அப்போவும் பார்த்திங்கன்னா இப்போ இது ஒரு சில காலகட்டமாக பார்த்திங்கன்னா அறிவிப்பில், அதாவது அறிவிப்பு வெளியிட்டுருவாங்க. பார்த்திங்கன்னா தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் வரும், அல்லது ஹால் டிக்கெட் பின்னர் ஹால் டிக்கெட்டை வந்து பின்னர் வெளியிடப்படும். இப்படி அந்த நோட்டிஃபிகேஷனில் எதாக இருந்தாலும் சரி, ரிசல்ட்டாக சரி, பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு பெரும்பாலும் வரும். அதே போல் இந்த குரூப் ஃபோர் தேர்வு பார்த்திங்கன்னா கூட அந்த மாதிரி தான் வந்து தள்ளி தள்ளி அந்த முடிவுகள் வந்து தள்ளி போய்கிட்டு இருக்கு. இந்த டெட்டோட பேப்பர் டூ எழுதுனவங்களாகட்டும் சரி, பேப்பர் ஒன்று எழுதுனவங்களாகட்டும் சரி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் இப்போல்லாம் தேதி பின்னர் அறிவிக்கப்படும், தேதி எக்ஸாம் ரிசல்ட் பின்னர் அறிவி, இப்படி தள்ளி தள்ளி தான் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? இது எல்லாருக்கும் கவனிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து மூணாவது ஷெட்யூலாக அதன்படி பார்த்திங்கன்னா சிலபஸ் விட்டுருக்கணும், இன்னும் விடலை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே அப்படின்னு நினச்சா கூட போட்டித் தேர்வு அதுக்கப்புறம் நடக்குமா அப்படின்னு பார்த்திங்கன்னா, அப்போவும் போய் பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக பல வருடங்கள் ஆனவங்க பாதிக்கப்பட்டவங்க தான், அவங்க போய் வந்து போராட்டம் நடத்துவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிருச்சு. இப்போவே பார்த்திங்கன்னா தேர்தலுக்காக இவங்களோட கூட்டணியாக அவங்களோட கூட்டணியாக அப்படின்ட்டு போயிட்டுருக்கு. அப்போ பார்த்திங்கன்னா இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ போராட்டம் வந்து கோரிக்கை வச்சு தேர்தல் அறிக்கை வச்சு போராட்டம் நடத்துகிறவங்க கோரிக்கை வச்சு, அதாவது ஜூனுக்கு மேலே கோரிக்கை வச்சு போராட்டத்தை ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள வேண்டி போராட்டத்தை ஜூனுக்கு மேலே வலுவாக மேற்கொண்டாங்கன்னா அவர்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்வதற்கான முழுமையான கோரிக்கை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இரண்டாயிரத்தி பதிமூணில் தேர்தலை எதிர்நோக்கி, பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தான் இந்த எயிட்டி டூ மார்க்ஸ் ரிலாக்ஸேஷனே வந்து வெரிஃபிகேஷன் முடித்த பிறகு வந்து கொடுத்தாங்க. ஆக அதே பாராளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கிற வேளையில் கோரிக்கைகள் வலுவான போராட்டங்களும் அன்றைக்கி வந்து ஏற்பட்டுச்சுன்னா தேர்வு போட்டித் தேர்வு வைத்து நியமிப்பது சற்று கடினம் தான். அதனால் பார்த்திங்கன்னா நிலைமை இப்படி தான் இருக்குது. தயவு செய்து, ஏன்னா எல்லாமே இப்போ வந்து பேரண்ட்டாக தான் இருப்பீங்க. ஏன்னா தெரியும், நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற அத்தனை ந பெரும்பாலான நண்பர்கள் பேரண்ட்ஸ் தான். வேலைக்கு போய் நம்ம வந்து குடும்பத்தை காப்பாற்றுற நிலையில் வந்து இருப்போம். சரிங்களா? இப்படி தான் சூழ்நிலை இருக்கும் எல்லாருக்கும். சரி, அன்றைக்கு தேர்வு எழுதுகிறப்ப அப்பா அம்மாவை சார்ந்து இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நாம் ஒரு பேரண்ட்டாக இருக்கிற நிலைமையில இருப்போம். அதனால் வந்து சொல்கிறேன், வேலைக்கு போயிட்டு படிக்கிறது நல்லது. சரிங்களா? அது எப்படி நியமனம் மேற்கொண்டாலும் இது மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஆக சூழ்நிலையை கருதி செயல்படுங்க அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கையாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். யார் போய் போராட்டம் அமைதியான முறையில் போராட்டம் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு வந்து செவி சாய்க்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது பகுதி நேர ஆசிரியர்கள் போய் போராட்டம் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை வருங்காலங்களில் விரைவில் நிறைவேற்றப்படும்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா TET pass பண்ணவங்க போய் கேட்டாலும் உங்களுடைய கோரிக்கை பரிசீலிக்கிறோம்னு அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்பு சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்கள் போய் கோரிக்கை வைத்தாலும் சரி, போராட்டம் அவங்களும் செஞ்சாலும் சரி, அவங்களுக்கும் உங்களுடைய கோரிக்கையை பரிசீலிக்கிறோம், அப்படி தான் வந்து பரிசீலிக்கிறோம், உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? யாருக்கும் நான் உங்களுக்கு வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்குமே உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்களே தவிர இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆக சூழ்நிலையை கருதி செயல்படுங்க அப்படின்னு வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்லிக்கிறேன். இது வந்து இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்து தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.